ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு பற்பம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பற்பமை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்னா தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு தான் எடுத்துக்கணும். இருந்தாலும் நான் இதில் என்னென்ன சேருது, இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றத சொல்கிறேன். சங்கு பற்பம் அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த சங்கு பற்பத்தில் மெயினாக என்ன சேருது, என்ன பொருள் சேருதுன்னு பார்த்தீங்கன்னா சங்கு தான் அதிக அளவு சேருது. அது கூட அந்த சங்கை வந்து அப்படியே சேர்க்க மாட்டாங்க. இப்போ நம்ம பற்பம் இல்லை ச எது செய்கிறதா இருந்தாலும் இந்த மெட்டல்ஸ் மினரல்ஸ்லாம் எடுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா வந்து, அதாவது தாது பொருளாக இருக்கட்டும் ஜீவ பொருளாக இருக்கட்டும் எது எடுக்கிறப்பையும் அதை வந்து சுத்தி செய்து தான் நம்மளுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த சங்கு பருப்பத்தில் அந்த சங்கை சுத்தி செஞ்சு எடுத்துப்பாங்க. அது கூட ஆகாச தாமரை லெமன் ஜூஸ் வச்சு செய்யறது தான் வந்து இந்த சங்கு பற்பம். இது வந்து புடம் போட்டு தான் எடுப்பாங்க. புடம் போடும்போது நம்மளுக்கு இன்னும் வந்து அதோட ஃபைன் தன்மை, அதாவது அதோட நுண்ணிய தன்மை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது நம்மளுக்கு அதிக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதிக பயனுள்ளதாகவும் இருக்கும். இது எது எதுக்கெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்கு பற்பம் வந்து பற்பமாகவும் இருக்குது, டேப்லெட் ஃபார்மேட்லேயும் இருக்குது. ஏன்னா பற்பம் வந்து சில பேருக்கு அளவு வந்து தெரியாது. அளவு வந்து அதாவது பிஞ்சு தான் எடுக்கணும். அது ஒரு ரெண்டு அரிசி அளவு, மூணு அரிசி அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுலாம் வந்து நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு சரி வராதுன்றதுனால சில ஃபார்மட்டிக்கல்ஸ் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா டேப்லெட் ஃபார்ம்லேயே கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அதாவது மாத்திரை வடிவிலே இருக்குது. அதில் நீங்கள் ஒரு மாத்திரை அளவு சாப்பிட்டுக்கலாம். இது எது எதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு பிரச்சனை, வயிறு பிரச்சனை எல்லாத்துக்குமே, அதாவது அல்சர், குன்மம் சொல்லுவோம்ல, புண்ணு வயிற்றுல குடல் புண்ணாக இருக்கட்டும், வயிற்று வலி, அசைட்டிஸ்னால் பெருவயிறு, அந்த மாதிரி வயிற்றில் எந்த பிரச்சனை வந்தாலும் வயிறு உப்புசம் அப்படின்னு நம்ம வயிற்றில் வர பிரச்சனை எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஸ்கின் டிசீஸ்க்கும், அதாவது தோல் நோய்களுக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சில மருந்துகளோடு சேர்ந்து இதை கொடுக்குறாங்க. அதை பரங்கிப்பட்டை, சிவனாரமிர்தம், அது கூட இந்த சங்கு பற்பமும் சேர்த்து தருவாங்க. அது இல்லாமல் வலிகளுக்கும், இப்போ முட்டு வலி, கால் வலி, கை வலி அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த வலிகளுக்குமே இப்போ அமுக்குரா சூரணத்தோட இந்த சங்கு பற்பம் வந்து நம்மளுக்கு சேர்த்து தருவாங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம சங்கு பற்பம் சேர்த்து தான் தருவாங்க. வலிக்காக இருக்கட்டும் அந்த பிரச்சனைக்கெலாம். ஆனால் வந்து வயிறு பிரச்சனைக்கு இதை அந்த சங்கு பற்பத்தை நம்ம தனியாக சாப்பிடலாம். அவங்க உடம்பு கண்டிஷன் வந்து கரெக்டாக இருக்கா, அவங்களுக்கு இந்த பற்பம் சாப்பிட்ற அளவுக்கு தன்மை இருக்கா, வலிமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் சாப்பிடணும். ஸோ அதனால் தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிறது நல்லது.
அப்புறம் இந்த மாதிரி வலிக்கும் வயிறு பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து சில மருந்துகளோடு சேர்ந்து கொடுக்கறதுனால இங்கே மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிறது தான் வந்து நல்லது. இதில் வந்து calcium கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து இந்த போன் ஸ்ட்ரென்த்துக்கும் வந்து சில பேர் கொடுப்பாங்க. அது கூட வந்து நம்ம ஏற்கனவே பிரண்டை லேகியம் போட்டோம்ல, அதுவும் வந்து போன் ஸ்ட்ரென்த்து வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதுலேயுமே calcium கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால அதுவும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சங்கு பற்பம் calcium கண்டென்ட் அதிகமாகிறதுக்கும், எலும்பு சில பேருக்கு ரொம்ப லோவாக இருக்கும், அதனாலே எலும்பு வலிலாம் வரும். ஸோ அவங்க வந்து calcium கண்டென்ட்டுக்காக இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.